Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு பாயாசம் recipe தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்நாளில் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை மிதமான தீயில் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே அரை கப் பாசிப்பருப்புக்கு நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புடலங்காய் நான் இந்த அளவுக்கு நான் பெருசாக எடுத்துக்கிறேன். இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்கு. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்தால் போதுமான அளவு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் 10 முந்திரி பருப்பை இந்த மாதிரி நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே 20 உலர் திராட்சையை சேர்த்துக்கிறேன். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே இன்னொரு டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் புடலங்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நெய்லேயே நல்லா வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி வணக்கும் போது புடலங்காயோட பச்சை ஸ்மெல்லே வராமல் இருக்கும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ நான் அதை சேர்த்துக்கிறேன் இந்த புடலங்காயை. இப்போ இதை சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே 1 லிட்டர் பால், நான் தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் இப்போ அதே கடாயிலேயே 1 கப் புடலங்காய்க்கு 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அந்த சர்க்கரை கூடையே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கலருக்காக தான், நீங்கள் டேரெக்டாக நீங்கள் சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. 1 கப் புடலங்காய்க்கு நீங்கள் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்தால் போதுமான அளவு. இப்போ பாருங்கள், நல்லா பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கேரமலைஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், சைடில் இருக்க ஆடையெல்லாம் நல்லா உள்ளே எடுத்து விட்டுக்கோங்க. 1 லிட்டர் பால் அரை லிட்டர் பால் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் சேர்த்த மாதிரியே தெரியாது. இப்போ அது கூடவே 3 ஏலக்காவை நான் பவுடர் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறிட்டு கடைசியாக வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல, நான் முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. இது யாருமே புடலங்காய் பாயாசம்னே கண்டுபிடிக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். AGARAM SAMAYAL-க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.